அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம வந்து டிஎம்எஸ்எஸில் நம்ம எப்படி நம்ம டிவிஆரை ஆட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நீங்கள் வந்து டவா பிராண்ட் போட்டிருந்தீங்கன்னா இந்த ஆப் ஒர்க் ஆகும். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட செல்லில் ஃபஸ்ட்டு ஒய்ஃபை கனெக்ட் பண்ணணும். இந்த ஒய்ஃபை ஆனது உங்கள் மொபைல்லையும் கனெக்ட் ஆகிருக்கணும். ப்ளஸ் வந்து இந்த ஒய்ஃபை ஆனது உங்கள் நீங்கள் போடுற அந்த சிசிடிவி கேமரா பாக்ஸுக்கும் கனெக்ட் ஆகிருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் பண்ணணும். ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆப் உள்ளே போயிட்டீங்கன்னா கம்பல்சரி என்ன பண்ணணும், ப்ளஸ் கொடுத்து இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள். ஸோ இங்கே மூணு ஆப்ஷன் காமிக்கும், டிவைஸ், மெசேஜ், மீனு. நீங்கள் ஃபஸ்ட்டு டிவைஸில் இருக்கீங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. டிவைஸில் போன உடனே உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் இருக்கும், ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். அந்த ப்ளஸ் சிம்பிள் டச் பண்ணிங்கன்னா எஸ்என் ஸ்கேனுனா நீங்கள் டி நீங்கள் டிவி மூலமாக ஸ்கேன் பண்ணிக்கலாம். மேனுவல் ஆடுன்றது சப்போஸ் நீங்கள் இந்த ஸ்பாட்லேயே இல்லை, நீங்கள் வெளியே இருக்கும்போது பண்ணுறது. ஐபி டொமைன்ன்றது ஜஸ்ட் இன்டர்நெட் இல்லாத போது உங்களுடைய லோக்கல் ஒய்ஃபை மூலமாக ஒர்க் பண்ணுறது. ஆன்லைன் சர்ச்ன்றது நீங்கள் உங்கள் மொபைல் வியூ வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா இங்கே ஸ்பாட்லேருந்து நீங்கள் கனெக்ட் பண்ணுறது. இப்போ அந்த ஆன்லைன் சர்ச் தான் கொடுக்க போகிறோம். அந்த ஆன்லைன் சர்ச் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுடைய சிசிடிவி கேமரா எங்கே இருந்தாலும் இந்த ஒய்ஃபை மூலமாக கனெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து லிஸ்ட் அவுட் காட்டிடும். இப்போ பாருங்களேன், ஆன்லைன் சர்ச் கொடுக்குறேன், ஒவ்வொன்று இதுவும் கொடுத்துரும். இங்கே பாருங்கள், என்விஆர்னு சொல்லிவிட்டு நம்ம போட்ட டிவைஸோட ஐபி அட்ரஸ் இங்கே வந்துச்சு. ஜஸ்ட் இது கிளிக் பண்ணால் போதும். இப்போ கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த பேஜில் வந்து நிற்கிறோம் ஐபி டொமைன் ஒரு ஆப்ஷன் வரும். நீங்கள் அந்த ஐபி டொமைனை டச் பண்ணி பி டு பின்னு மாற்றிக்கணும். ஐபி டொமைன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஒன்லி இங்கே இருக்கிற ஒய்ஃபை கனெக்ஷனுக்கு மட்டும்தான் அது ஒர்க் ஆகும். பி டு பி கொடுத்தீங்கன்னா ஒய்ஃபைலையும் ஒர்க் ஆகும், தென் வெளியும் ஒர்க் ஆகும். நீங்கள் நேம் எது வேணால் கொடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் குமார்னு என்னுடைய நேம் கொடுத்துக்கிறேங்க. ஸோ நம்ம பாஸ்வேர்டும் போட்டாச்சு. ஸோ இந்த பாஸ்வேர்டு போட்டு நம்ம தயார் நிலை ஆகிட்டோம். இந்த பொசிஷனில் இருக்கும். நீங்கள் இது வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டிங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தேவை, நீங்கள் ஒய்ஃபை இல்லாமல் இந்த ஏரியா விட்டு நீங்கள் சிசிடிவி கேமரா பதிவு பண்ண இடத்த விட்டு வெளியே போகிறது இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சேவ் கொடுத்துட்றேன். சேவ் கொடுத்தோடனே ஒய்ஃபைல கனெக்டில் இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு என்ன ஆகிடும்னா கேமரா இந்த மாதிரி டன்னுன்னு வந்துடும். நீங்கள் டன் கொடுத்துக்கலாம். இப்போ கேமரா ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் எந்த கேமரா வேணுமோ அந்த கேமரா ப்ளேஸ் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், எஸ்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த எஸ்டியை வந்து நீங்கள் ஹெச்டிக்கு வச்சுட்டா கொஞ்சம் கிளாரிட்டி ஜாஸ்தியாக இருக்குங்க. அகைன் எஸ்டி வச்சிங்கன்னா இதுவாகும். கீழே பாருங்கள், ப்ளே பேக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ப்ளே பேக்குன்னா நீங்கள் நீங்கள் வந்து சிசிடிவி கேமராவை மோ ரெக்கார்டாக வந்து எடுத்து பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த கேமரா பாருங்கள், ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு முப்பத்தி ரெண்டுன்னு போயிட்டுருக்கு. ஸோ இங்கே இந்த ப்ளே பேக்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, நீங்கள் எந்த கேமரா வேணுமோ அந்த கேமரா வச்சுட்டு ஜஸ்ட்டு ப்ளே பேக்னு கொடுத்தா போதும். அது இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு கொண்டு போய் விட்டுரும். இங்கே பாருங்கள், ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஸோ உங்களுக்கு வந்து இப்போது உதாரணத்துக்கு இங்கே இந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணி ப்ளேபேக்கை போட்டு பார்த்துக்கலாம். ஸோ காலையில் ஆறு மணி ஏழு மணின்னு. ஸோ லைவும் உங்களுக்கு பார்க்குறதும் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிட்டிங்க, ப்ளேபேக் பார்க்குறதும் ஈஸியாக புரிஞ்சிட்டிங்க. இந்த கட்டத்தில் லைவ், இது ப்ளேபேக். ஓகேங்களா? நான் என்னோடய இன்னொரு வீடியோவில் வீடியோ எப்படி கட் பண்ணுறதுன்றதெல்லாம் போட்டிருக்கேன். மேற்கொண்டு அந்த வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. கட் பண்ணுறதுனா இப்போ நீங்கள் ப்ளேபேக் பார்க்குறீங்க, ப்ளேபேக் பார்த்த வீடியோவை நீங்கள் எப்படி கட் பண்ணி மொபைலில் ஸ்டோர் பண்ணுற விஷயத்தை நான் ஆல்ரெடி உங்களுக்கு போட்டுருக்கேன். அதேமாரி நீங்கள் இந்த ஸ்பாட் இல்லாமல் வெளியே இருக்கிற ஸ்பாட்லேருந்து சிசிடிவி கேமராவை பார்த்தீங்கன்னா எப்படி ஆட் பண்ணுறது, உங்கள் மொபைல் ஆப்பில் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ரெண்டுத்தையும் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். நன்றி.